தமிழ் சினிமாவில் சமீப காலமாக பெரிய அளவில் பேசப்பட்டு வருவது நடிகைகளுக்கு கொடுக்கும் தவறான சீண்டல்கள் பற்றி தான். சமீபத்தில் நடிகை ரேகா நாயர் பேட்டி ஒன்றில் மன்சூர் அலிகான் செய்த செயலுக்கு நான் வக்காலத்து வாங்கவில்லை, இப்படி நடப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது என் கருத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின் பயில்வானை அடித்தது குறித்த கேள்விக்கு நான் அடிக்கவில்லை, ஆனால் ஷூவை கழட்டினேன், அவர் ஓடிவிட்டார் என்று கூறியிருந்தார் நடிகர் ரேகா. மேலும் ஒரு பேட்டி ஒன்றில் என்னை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய கூப்பிடுவர்களிடம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் உங்களுடன் படுப்பேன், எவ்வளவு தருவீங்க, என் உடம்புக்கு அவ்வளோதான் வேல்யூவான்னு இப்படியெல்லாம் கேட்டிருக்கேன். நான் ரொம்பவே கூலாக பேசிடுவேன், அதற்கு அவர்கள் சாரி மேடம்னு சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு ஓப்பனாக பேசியிருக்காங்க ரேகா நாயர். அப்படி பேசின வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து ரேகா நாயர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஆக்ட்ரஸாகவே இருப்பாங்க. சமீபத்தில் பயில்வான் ரங்கநாதன் ரோட்லேயே வந்து செருப்பை கட்டி அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கோவப்படுற விஷயங்களை பண்ணாங்க. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க டைவர்ஸ் ஆன ஒருத்தவங்க தான். இவங்க பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ண போகிறேன். யாருன்னா எம்எல்ஏவின் அப்பா தனக்கு பழக்கமானவர் என்றும், ரெண்டு பேரும் ஒன்றாகத்தான் வந்து மாரத்தான் ஓடுவோம், ஒரே ஏரியாவில் குடியிருப்பதனால காலையில் இருவரும் வாக்கிங் போகும்போது அறிமுகமானார்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அவரின் குடும்பத்தினர் அனைவரும் தனக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க எனவும், தனக்கு பல எம்எல்ஏக்கள் அமைச்சர்களை தெரியும், வதந்திகளை வெளியாகும் எம்எல்ஏவும் எனக்கு திருமணம் ஆகிவிட்டதான்னு சொல்லி கேள்விக்கு பதில் வேண்டும் என்றால் நீங்கள் அவரிடமே போய் கேளுங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க நடிகர் ரேகா நாயர். ஏற்கனவே காதலித்து திருமணமாகிய விஷயத்தை நடிகர் ரேகா நாயர் பேட்டி ஒன்றில் கூறியதை அடுத்து இரண்டாம் திருமணம் குறித்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த எம்எல்ஏ கூட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டோடனே ரேகா நாயர் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்களாம். ஏங்க, ஒருத்தருங்கிட்ட வந்து நண்பராக தான் இருக்கணும், நண்பராக தான் இருக்கணும்ன்ற இல்லைங்க, அவரை திருமணமும் பண்ணிக்கலாம், ஆனால் எல்லார் கூடயுமே வந்து பழகுற எல்லார் கூடயுமே திருமணம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி போல்டாக பேசியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க திருமணமாகி டைவர்ஸ் ஆனது எல்லாருக்குமே தெரியும். ரேகா நாயரை பொறுத்த வரைக்கும் பெருசாக இவங்க படம் பண்ணனாலுமே இவங்க சோஷியல் மீடியாவில் வேறு லெவலில் வைரலாக இருக்காங்க. பயில்வான் ரங்கநாதன் கூட சண்டை போடுறதே இவங்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். இவங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் மட்டும் தான் போடுவாங்க, ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி இவங்க ஆபாசமாக பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது, ஆபாசமாக இவங்களை வந்து சித்தரிக்கிறது எதுவுமே பிடிக்காது. ஆனால் ஆபாசமான காட்சிகள் நடிக்கணும் அப்படின்னா எனக்கு காசு கொடுங்க நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இவங்க புரியாத புதிராகவே இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிற அளவு இருக்குது. ஏன்னா சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஒத்துக்குந்தாவும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு காசு இவங்க எக்ஸ்ட்ரா கேட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் இவங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ரேகா நாயரை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் பிரபலமானோம் அப்படின்னா கொஞ்சம் ரீச் ஆகணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து இவங்களை எதிர்த்து வந்து சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் பேசுகிறாங்க. இவங்க வந்து கடைசியாக வந்து நம்ம பார்த்திபன் சார் எடுத்த இரவு நிழல் அப்படின்ற படத்தில் ஒரு அம்மா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. படத்தில் வந்து 5 செகண்ட் தான் வருவாங்க. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போல்டான காட்சியில் தான் நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படி சினிமாவில் வளர்ந்து வரும் ரேகா நாயர் தன்னோட வளர்ச்சிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் பேட்டியில் சொன்னாலுமே முதல்ல எல்லாருக்குமே கோபமானது. ஆனால் இப்போ இவங்க பேசுகிற பேச்சை பார்த்தா கண்டிப்பாக அது உண்மைதான் அப்படின்ற அளவுக்கு நமக்கு தோணுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.